சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று கூறும் விதி? ஆப்ஷன் பி விதி பதினாலு. பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு குறிப்பிடுவது? ஆப்ஷன் ஏ பாலின பாகுபாடு. பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சுத்திகரிக்கப்படுவது? ஆப்ஷன் டி இவை அனைத்தும். கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை கண்டறிக. Option B Discovery of India. அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறுகிறது? ஆப்ஷன் பி விதி பதினைந்து. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு? Option C carrom. A P J Abdul கலாமிற்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம்? Option B Kanyakumari. அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? ஆப்ஷன் டி விதி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான பாலின விகிதம் பெற்றுள்ள மாவட்டம்? Option A Nilgiri. Viswanath Anand முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு?
ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் குறைவான பாலின விகிதம் பெற்றுள்ள மாவட்டம்? Option C Dharmapuri. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்? ஆப்ஷன் சி இருபத்தி ஏழு ஆண்டுகள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் குறைவான எழுத்தறிவு விகிதம் பெற்றுள்ள மாவட்டம்? Option C Dharmapuri. Doctor A P J Abdul Kalam இந்தியாவின் எத்தனையாவது குடியரசுத் தலைவராக பதவி வகித்தார்? ஆப்ஷன் ஏ பதினோராவது குடியரசுத் தலைவர். கீழ்காண்பனவற்றில் எந்த தீவுக்கு அப்துல் கலாம் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆப்ஷன் பி வீலர் தீவு. விஸ்வநாத் ஆனந்த் எந்த ஊரை சார்ந்தவர்? Option A Chennai. Viswanath Anand Padma Vibhushan விருதினை எந்த ஆண்டு பெற்றார்? ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஏழு. ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் யார்? Option B Viswanath Anand. மேலும் இது மாதிரி வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.